உங்களுக்கான வாய்ப்புகள் சரிவர சமமா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வெற்றி நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு ஒரு தமிழ்நாட்டை வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்டகால ஒரு கனவு இருக்குது. அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்லாட்சி கொடுக்கணுங்கிறதுனால இருக்குது. ஸோ அதுக்கான செயல் திட்டங்கள் வடிவமைக்கிறதுல ஒரு அதுக்கான ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு.
சார், ஏற்கனவே வருமான வரித்துறை அதிகாரியா ஒரு சோதனையில ஈடுபட்டிருந்தீங்க. விஜய் அவர்கள் வீட்டுல ரெய்டு நடக்கும்போது கூட அந்த சோதனையில ஈடுபட்டிருந்தீங்க.
இல்லை இல்லை நான்
இதுதான் சொல்லப்படுது.
தகவல் ரைட்.
ரைட் ரைட் அப்படியே வாங்க, இப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் முன்னிலையும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் முன்னிலையிலும் அதிகாரப்பூர்வமாக நான் இணைஞ்சிருக்கேன். சின்ன வயசு முதலே வந்து ஒரு செக்குலர் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் எனக்கு என்னோட அந்த ஒரு தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை சமூக அரசியல் மாற்றத்திற்காக தலைவர் எடுத்திருக்கிற இந்த உன்னத பணியில் என்னை இணைத்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைவதற்கான காரணம் என்ன? நிறைய கட்சிகள் இருக்குது, எழுபது ஆண்டு பழமையான கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சிகள் இருக்கு.
ம்
புதிதாக வந்த கட்சியில இணைவதற்கான காரணம் என்ன, அவசியம்?
இதுல சாய்ஸே இல்லை, அதுவா இதுவாங்கிற சாய்ஸே இல்லை. வந்து தலைவர் எடுத்திருக்கிற அந்த பணியில வந்து அவர் அந்த தமிழ்நாட்டு.